ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாயிருக்கும்படி செய்வார். நீதிமொழிகள் பதினாறு ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தாவீது தனது கூட இருந்தவர்களை அவருக்கு எதிராக எழும்பியதை தாங்க முடியாதவராக மிகவும் துயரமான நிலையில் இருந்த வேளையில் நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்தை எழுதுகிறார். துன்பத்தின் மத்தியிலும் தேவன் தனக்கு துணையா இருக்கிறார் என்ற உறுதியில் தளர்ந்து விடவில்லை. தனது உள்ள குமுறலை தேவனிடமே கொட்டுகிறார். தேவன் இதை பார்த்துக் கொள்வார் என்று உறுதியுடன் தேவ சமூகத்தில் கதறுகிறார். காரணமின்றி தன்னோட மோதுகிறார்கள் என்றும் தான் எந்த கெடுதல் செய்யாத போதும் தன்னை பயக்கிறார்கள், ஆனாலும் நான் அவர்களை சிநேகிக்கிறேன், பதிலாக அவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள் என்கிறார். நாம் நேசிக்கிறவர்கள் நமது அன்பை புரிந்து கொள்ளாமல் விரோதம் காட்டும் போது அது வேதனையே தரும். இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் கோபப்பட்டு பிரச்சனையை கூட்டி விடுவோம். ஆனால் தாவீது நானும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்கிறார். பிரச்சனையை தானே தீர்க்க துணியாமல் தேவனிடத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறார். தேவ கரத்தில் ஒப்புவித்து அமைதியாக இருக்கிறார். அவர்களை குறித்து கடினமாக பேசுகிறார். ஆனாலும் தனது ஆதங்கத்தை எல்லாம் தேவனிடத்திலேயே கொட்டுகிறார். தேவனே, மௌனமாயிராதேயும், எனக்கு சகாயம் செய்யும் என்கிறார். பிரச்சனைகளை நாமே நமது கைகளில் எடுப்பதால் தான் அதிக வேதனைக்குள்ளாகிறோம். மாறாக தேவனிடத்தில் ஒப்புவித்து அவர் பார்த்துக் கொள்வார் என்று அமர்ந்திருந்தால் கர்த்தர் நிச்சயம் வழிகாட்டுவார். மனக்குழப்பத்தில் எடுக்கும் தீர்மானங்கள் சில வேளைகளில் பிழையாக கூட அமைந்துவிடும். ஆகவே தேவ பாதத்தில் அமர்ந்திருந்து அவரது உதவியை நாடியே செயல்படுவோம். சமாதான பிரபு கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கன்மலையாகிய கர்த்தாவே, எங்கள் மனச்சங்கடமான நேரங்களில் உம்மை நாடி உமது சமூகத்தில் வருகிற போதெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டும் துணையாளராக கூடவே இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கும் மக்கள் சாத்தானின் கண்ணியிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும், வாலிபர்கள் பிள்ளைகள் இந்த தீய கண்ணியிலிருந்து விலக்கி தங்களை காத்துக்கொள்ள குடும்பத்திற்கும் சபைக்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக வாழ தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, புதிய கல்வியாண்டில் படிக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி ஞானம் தந்தருளி அவர்கள் உடல் சுக பலன் ஆரோக்கியத்தோடு உற்சாகமாக படிக்க தேவன் உங்கள் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், குடி போதை புகையிலை புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முயற்சிப்போர் பாவ கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆரோக்கியத்துடன் வாழவும், பற்பல பிரச்சனைகளினாலே உடைந்து போன குடும்பங்கள் இணைந்து ஐக்கியத்தோடு வாழவும், சமாதானத்தை இழந்து தவிப்போர் மன கிளேசங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் செய்து ஒற்றுமை ஐக்கியம் சமாதானம் தந்தருளுவீராக.
பல மாதங்களாக தனியார் மற்றும் அரசு வேலைக்காக முயற்சி கொண்டிருப்பவர்களுக்கும், பணியிட மாறுதலுக்காக காத்திருப்பவர்களுக்கும், பணி நிரந்தரம் ஆகாதவர்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தால் குடும்பமாக தற்கொலை செய்து கொள்ளும் அவலம் தேசத்திலிருந்து ஒழியவும், ஆசை காட்டி கடனுக்குள் தள்ளும் சத்ருவின் திட்டங்களிலிருந்து மக்கள் விலக்கி காத்துக் கொள்ளப்படவும், வாங்கின கடனை தேவ ஒத்தாசையோடு திருப்பி செலுத்திடவும் மன்றாடுகிறோம். பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்பஸ்திரிகளை கர்த்தர் பாதுகாத்து சுகப்பிரசவத்தை தந்தருளவும், திருமண வயதில் வாழ்க்கை துணைக்காய் ஜெபிப்போருக்கு தேவ திட்டத்தின்படி திருமண காரியம் கைகூடி வர பண்ணும்படியும், திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சகோதரிகளுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கப்பெற்று அன்னாளைப் போல ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனை, சுவாச பிரச்சனை, தொற்று பிரச்சனை, சர்க்கரை வியாதி மற்றும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், வருகைக்கு ஆயத்தப்படவும், ஆளுகிறவர்கள் நாட்டு வளர்ச்சியிலும் மக்கள் நலனிலும் அக்கறையுடன் செயல்படவும் வழிநடத்த வேண்டும் எனவும், கடுமையான மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள சிக்கிம், அசாம், மணிப்பூர், திரிபுரா, அருணாச்சல பிரதேசத்து மக்களை தேவன் விசேஷித்த விதமாக பாதுகாக்கும்படியும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.